வணக்கம் நண்பர்களே. பொதுவாகவே ஒரு திரைப்படம் எப்போ லாஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த படம் நல்லா இல்லை அல்லது அந்த படத்துக்கு நெகட்டிவ் ரிவ்யூஸ் வருது, இந்த காரணங்களால் அந்த படத்தை சரியாக பார்க்க மாட்டாங்க, அதனால் அந்த படம் லாஸ் ஆகும். ஆனால் இந்த 2025 ஒரு சில திரைப்படங்கள் நல்லா இருந்துமே மக்கள்கிட்ட நல்ல அங்கீகாரம் பெற்றிருந்துமே அந்த படம் வந்துட்டு லாஸ் ஆகியிருக்கு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பட்ஜெட். ஸோ படத்தினுடைய கண்டென்ட்டு சின்னதாக தான் இருக்கும், ஆனால் அதனுடைய பட்ஜெட் வந்துட்டு சம்பந்தமே இல்லாத அளவுக்கு பெரிய ஒரு பட்ஜெட்டை போட்டு அந்த படத்தை எடுத்து வச்சிருப்பாங்க. அதனால் மக்கள்கிட்ட என்னதான் நல்லா பாசிட்டிவ் ரிவ்யூஸ் வாங்கியிருந்தாலுமே அந்த படத்தினுடைய பட்ஜெட்டை அந்த படத்தினுடைய கலெக்ஷன் பூர்த்தி செஞ்சிருக்காது. அந்த மாதிரி 2025 ஒரு 4 திரைப்படங்கள் வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நான் தான் உங்கள்
Murugan. Thank you your honour, thank you.
இதில் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற திரைப்படம் என்னன்னா, நம்ம ajith அவர்களுடைய நடிப்பில் வெளிவந்த விடாமுயற்சி திரைப்படம் தான். ஸோ இந்த திரைப்படத்தினுடைய பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 200 கோடி ரூபாய். ஆனால் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் வெறும் 150 கோடி ரூபாய்க்கும் உள்ளதான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆக்சுவலாக இந்த மாதிரியான ஒரு திரைப்படம், அதாவது விடாமுயற்சி படத்தில் எந்த ஒரு கமர்ஷியல் எலமெண்ட்ஸுமே கிடையாது. ஸோ ஒரு ஹாலிவுட் ஸ்டைலில் இருக்கக்கூடிய ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லர் தான் இந்த விடாமுயற்சி. இந்த மாதிரியான ஒரு திரைப்படம் தமிழ்நாட்டில் ரிலீஸ் ஆகி 150 கோடி ரூபாய் கலெக்ட் பண்ணுறதுங்கிறதே பெரிய விஷயம் தான் என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா நம்ம தமிழ்நாட்டில் மெஜாரிட்டி ஆடியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் படங்களை விரும்பக்கூடியவங்க தான். எல்லாரையுமே நான் சொல்லலை, ஆனால் மெஜாரிட்டி ஆடியன்ஸ், ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பாட்டு, ஃபைட்டு, டான்ஸு, கமர்ஷியல் எலமெண்ட்ஸ் இதெல்லாம் இருக்கக்கூடிய படங்களை விரும்புகிறவங்களா தான் இருக்காங்க. அந்த ஆடியன்ஸ்க்கு மத்தியில் இப்படி ஒரு ஹாலிவுட் ஸ்டைல் சஸ்பென்ஸ் த்ரில்லரை ரிலீஸ் பண்ணி அந்த படத்தை 150 கோடி ரூபாயும் வசூலும் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அது பெரிய விஷயம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இருந்தாலுமே இந்த படம் லாஸ் ஆகியிருக்கு அப்படின்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் யாருன்னா நம்ம லைகா ப்ரொடக்ஷன்ஸ் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த படத்துக்காக 200 கோடி ரூபாய் அவங்க செலவு பண்ணியிருக்க வேண்டிய அவசியமே இல்லை. ப்ரொடக்ஷன் வேல்யூ ரொம்ப கம்மியாக இருக்கிற திரைப்படம் தான் விடாமுயற்சி. நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், சேம் காஸ்டியூம் தான் எல்லாருக்குமே இருக்கும். அந்த ஃபர்ஸ்ட் சீனில் மட்டும்தான் 2-3 காஸ்டியூமே சேஞ்ச் ஆகும். மற்றபடி படம் ஃபுல்லாக ஒரே காஸ்டியூம் தான், ஒரே லொக்கேஷன் தான், அசர்பைசானுங்கிற ஒரே லொக்கேஷன் தான், ஒரே ஒரு கார் தான் வச்சிருப்பாரு நம்ம ajith kumar அவர்கள். ஸோ தனியாக சாங்குக்காக வேறு லொக்கேஷன் போனாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் கிடையாது. வேறு ஏதாவது ஸ்டண்ட் சீக்வன்ஸ்லாம் நிறையா இருக்கா, நிறையா பொருளெல்லாம் போட்டு உடச்சாங்களா, இல்லை பெரிய பட்ஜெட்டில் ஒரு ஸ்டண்ட் சீக்வன்ஸ் எடுத்தாங்களான்னா அதுவுமே கிடையாது. ஸோ அந்த மாதிரி பெருசாக செலவே இல்லை இந்த திரைப்படத்தில். ஆக்டர்ஸுடைய ஆக்டிங், அவங்களுடைய அந்த ரியாக்ஷன்ஸை மட்டுமே வச்சு நம்பி எடுக்கப்பட்ட திரைப்படம் தான் இந்த விடாமுயற்சி. மற்றபடி செலவே இல்லாத ஒரு படமாகத்தான் இது வந்திருக்கும். என்னை கேட்டால் வந்துட்டு நம்ம ajith kumar அவருடைய சேலரி, அவர் வந்துட்டு ஒரு 100 கோடி ரூபாய்க்கு மேலே வாங்கியிருப்பாரு. அந்த சேலரி தான் இருக்கிறதுலே பெரிய அமௌண்ட்டாக இருந்திருக்குமே தவிர இந்த திரைப்படத்தில் ajith kumar அவர்கள் இல்லை அப்படின்னா இந்த படத்தை வெறும் 10 அல்லது 20 கோடி ரூபாயே எடுத்துடலாம். அவ்வளோ சிம்பிளான ஒரு படம் தான் விடாமுயற்சி. அதுவும் இல்லாமல் இந்த படத்தை 2 வருஷமா எடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி வேற சொல்றாங்க. 2 வருஷமா எடுக்கிறதுக்கு இந்த படத்தில் என்னங்க இருக்கு? ஸோ இப்போ ஏதாவது பெருசாக விஎஃப்எக்ஸ் பண்றாங்கன்னு வைங்க. இப்போ லியோ திரைப்படத்தில் கூட ஹைனாலா விஎஃப்எக்ஸ் பண்ணாங்க. ஸோ அப்படி ஏதாவது ஒரு விஎஃப்எக்ஸ் ஒர்க் இருந்துச்சுன்னா கூட அது வந்துட்டு ஒரு டைம் எடுக்கும், ஒரு வருஷம் ஆகும், 1.5 வருஷம் ஆகும். ஸோ அதெல்லாம் பண்ணி முடிக்கிறதுக்கு டைம் ஆகும். பட் விடாமுயற்சியில் என்ன விஎஃப்எக்ஸ் இருக்குது, அந்த படத்தில் அவங்க க்ரீன் ஸ்க்ரீன் யூஸ் பண்ணாங்களா அப்படின்னு கூட எனக்கு தெரியாது. இவ்வளோ சிம்பிளான ஒரு படத்தை 2 வருஷமாக எடுக்கணும்னு சொல்லிட்டு அவசியமே கிடையாது. ஒரு 3 to 4 மந்த்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாகவே ஷூட்டிங்கை முடிச்சிடலாம் விடாமுயற்சி படத்தோட ஷூட்டிங்கை.
அதுவும் இல்லாமல் ஒரு 6 to 7 மந்த்ஸ்லேயே படத்தை கம்ப்ளீட்டாக ரெடி பண்ணி ரிலீஸே பண்ணிடலாம். அவ்வளோ சிம்பிளான ஒரு படமாகத்தான் விடாமுயற்சி இருக்குது. எனக்கு கேட்டால் ajith kumar அவர்கள்கிட்ட கிட்டத்தட்ட 6 மந்த்ஸ் தான் நீங்கள் ஒர்க் பண்ண போகிறீங்க, அதனால் சேலரியை கொஞ்சம் கம்மியாகவே வாங்குங்க, ஒரு 50 க்ரோஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஒரு 80 க்ரோர்ஸில் இந்த படத்தை முடிச்சிருந்தாங்க அப்படின்னா இந்த படத்தினுடைய பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் 150 க்ரோஸ், கிட்டத்தட்ட டபுள் டைம்ஸ் ப்ராஃபிட் பார்த்துருக்கலாம். அதுவும் இல்லாமல் இன்னொரு மேட்டர் என்னன்னா, இந்த படம் வந்துட்டு பிரேக் டவுன் அப்படிங்கிற படத்தினுடைய ரீமேக்கு. ஸோ அவங்க ஃபஸ்ட்டே அந்த படத்தினுடைய ரைட்ஸை வாங்கி ரீமேக் பண்ணாமல் படத்தை எடுத்து முடிச்சக்கப்புறமா ரைட்ஸை கேட்டிருக்காங்க பிரேக் டவுன் படத்துக்கிட்ட. ஸோ அதனால் எங்களை கேட்காம நீங்கள் எப்படி எப்படி ஒரு படத்தை எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல அவங்க ரைட்ஸோட ப்ரைஸை வந்துட்டு ஏற்றிட்டாங்க. இந்த மாதிரி அங்கே ஒரு ப்ராப்பர் பிளானிங் இல்லை நம்ம லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் கிட்ட. ஸோ இந்த மாதிரி எங்கேயுமே கரெக்டான பிளானிங் இல்லாமல் 200 கோடி ரூபாய் வரைக்கும் இந்த படத்துக்கான பட்ஜெட்டை போட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல படம் விடாமுயற்சி இருந்தாலுமே வந்துட்டு ஒரு லாஸ் படமாக மாற்றி வச்சுட்டாங்க நம்ம லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ். இப்போவுமே நிறைய பேர் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, விடாமுயற்சி மாதிரி ஒரு சூப்பர் படத்தை வந்துட்டு தமிழ் ஆடியன்ஸ் ஏற்றுக்க மறந்துட்டாங்க, தமிழ் ஆடியன்ஸ் வேஸ்ட் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக விடாமுயற்சி மாதிரியான ஒரு படத்துக்கு 150 கோடி கலெக்ஷனுங்கிறதெல்லாம் பெரிய விஷயம் தாங்க. பெருசாக பாட்டு இல்லை, ஃபைட் இல்லை, ஒரு கிராண்டான விஷுவல்ஸ் இல்லை, எதுவுமே இல்லாத ஒரு படத்துக்கு 150 கோடி ரூபாய் வந்துட்டு கலெக்ஷன் ஆகியிருக்குன்னா பெரிய விஷயங்க. லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் என்ன நினச்சி 200 கோடி ரூபாய் பட்ஜெட்டை போட்டாங்கன்னு தெரில. ஒருவேளை இந்த படம் 400 கோடி 500 கோடி வசூலாகும்னு நினச்சிருப்பாங்களா? எனக்கு சுத்தமாக புரியல. அந்த அளவுக்கு வசூல் பண்ணுற அளவுக்கு இந்த படத்தில் அப்படி என்ன இருக்குங்கிறது எனக்கு புரியல. அடுத்ததாக இந்த லிஸ்ட்டில் மறுபடியும் நம்ம thala ajith அவர்களுடைய நடிப்பில் வந்த குட் பேட் அக்லி திரைப்படம் தான் இருக்குது. ஸோ இந்த ஒரு திரைப்படமே இதே மாதிரி இதே லிஸ்ட்டில் தான் வந்து சேரும். ஏன்னா இந்த படமுமே தமிழ்நாட்டில் சூப்பராக கொண்டாடப்பட்டுச்சு, எல்லாருக்கிட்டையும் பாசிட்டிவ் ரிவ்யூஸ் வாங்கிச்சு, பயங்கரமான ஒரு ஃபேன் பாய் சம்பவம், மேஷப் மாதிரி இருக்குது. இந்த படத்தினுடைய கதையெல்லாம் நீங்கள் பார்க்காதீங்க, ஒரே கூஸ் பம்ஸாக இருக்குது, ஒரே என்டர்டெய்னிங்காக இருக்குங்கிற மாதிரி ரிவ்யூஸ்லாம் பறந்து வந்துச்சு இந்த குட் பேட் அக்லி திரைப்படத்திற்கு. ஆனால் அப்பேற்பட்ட இந்த திரைப்படமுமே ஒரு லாஸ் படம் தான் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த படத்தினுடைய பட்ஜெட்டு 300 கோடி ரூபாய். பட் இந்த படத்துக்கு 300 கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்கணுமா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, அஃப்கோர்ஸ் இந்த படத்தில் வந்துட்டு நிறையா லொக்கேஷன்ஸ் இருக்குது, நிறைய சேசிங் சீன்ஸ் இருக்குது, நிறையா பாட்டு சீன்ஸ் எல்லாம் இருக்குது, நிறையா செலவு பண்ணியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் நம்ம ajith அவர்கள் வெயிட்டெல்லாம் குறைச்சிருக்காரு. ஏன்னா வந்துட்டு விடாமுயற்சியில் கூட அப்படியே தான் இருப்பார். இதில் வெயிட்டை குறைப்பார், வெயிட்டை ஏற்றிருக்காரு, லுக்ஸ் எல்லாம் மாற்றிருக்காரு, நிறையா ரிஸ்க் அவருமே எடுத்திருக்காரு. அப்படி பார்க்குறப்ப 300 க்ரோஸ் பட்ஜெட்டில் உருவாக வேண்டிய ஒரு படம் தான் குட் பேட் அக்லி. அதை நம்மளால் ஒன்றும் குறைச்சி எல்லாம் எடுக்க முடியாது. பட் 300 க்ரோஸ் செலவு பண்ணி எடுக்கிற அளவுக்கான கதை இந்த திரைப்படத்தில் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இப்போ 300 கோடி ரூபா செலவு பண்ணி ajith சாரை வச்சு பாகுபலி மாதிரி ஒரு திரைப்படத்தை எடுத்தீங்க அப்படின்னா சூப்பர். அல்லது KGF மாதிரி ஒரு படத்தை இன்னும் பிரம்மாண்டமாக நாங்கள் எடுத்திருக்கோம்னு சொன்னீங்கன்னா சூப்பர். வெறும் ஃபேன் பாய் சம்பவத்தை மட்டுமே நம்பி எதுக்கு 300 க்ரோர் போட்டாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இந்த படத்துடைய கதையை கேட்டப்ப நம்ம ajith சாருக்கும் தெரிஞ்சிருக்கும், நம்ம மைத்ரி மூவி மேக்கர்ஸ் அவங்களுக்குமே தெரிஞ்சிருக்கும், இந்த படம் தமிழ்நாடை தாண்டாது அப்படிங்கிற விஷயம் அவங்க எல்லாருக்குமே தெரியும். தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த படம் ஒர்க் அவுட் ஆகும், தமிழ் ஆடியன்ஸ்க்கு மட்டும்தான் ஒர்க் அவுட் ஆகும், வேற யாருக்குமே ஒர்க் அவுட் ஆக போகிறதில்ல.
அப்படி இருந்துமே வெறும் தமிழ் ஆடியன்ஸை மட்டுமே நம்பி 300 கோடி ரூபாய் யாராச்சும் போடுவாங்களா? வாய்ப்பே இல்லை. ஏன்னா நம்ம தமிழ்நாட்டில் எவ்வளோ பெரிய ஹிட் ஆனாலும் சரி, அந்த படம் மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 210 கோடி அல்லது 220 கோடி தான் தமிழ் ஆடியன்ஸால் புரட்ட முடியும். அதுக்கப்புறம் ஃபுல்லாக வந்துட்டு ஹிந்தி ஆடியன்ஸு, தெலுங்கு ஆடியன்ஸ் எல்லோரும் சேர்ந்தாதான் ஒரு 500 கோடிக்கு வர முடியும். அப்படி இருக்கிறப்போ ஒரு பிரம்மாண்டமான ஒரு படத்தை 300 கோடி ரூபாய்க்கு எடுத்தால் ஒரு நியாயம் இருக்குது. ஒரு ஃபேன் பாய் சம்பவத்தை எதுக்கு 300 கோடி ரூபாய் போட்டு எடுக்கணும்? ஸோ இந்த ஒரு திரைப்படமே ஒரு 80 க்ரோர்ஸ் அல்லது 90 க்ரோர்ஸ் மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 100 கோடி ரூபாயில் இந்த படத்தை எடுத்திருந்தாங்கன்னா இந்த படத்துடைய கலெக்ஷன் 250 கோடின்னு சொல்கிறாங்க. ஸோ ஒரு நல்ல கலெக்ஷனாக இது இருந்திருக்கும். இப்போவுமே இது ஒரு நல்ல கலெக்ஷன் தான். ஏன்னா ajith சார் அவருடைய கரியர்லேயே ஹையஸ்ட் கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா குட் பேட் அக்லி தான். ஆனால் இந்த ஒரு படத்தையுமே பட்ஜெட் அதிகமாக போட்டு எடுத்து இந்த படத்தையுமே ஒரு லாஸ்ட் படமாக மாற்றி வச்சிருக்காங்க நம்ம மைத்ரி மூவி மேக்கர்ஸ். அடுத்து இந்த லிஸ்ட்டில் வந்துட்டு நம்ம சிவகார்த்திகேயன் அவர்களுடைய நடிப்பில் வெளிவந்த மதராசி அப்படிங்கிற இந்த திரைப்படம் தான் இருக்குது. இந்த திரைப்படத்தினுடைய பட்ஜெட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 180 கோடி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இந்த படத்தினுடைய பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் 100 கோடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மதராசியுமே ஒரு சூப்பரான படம். அதாவது ஒரு அழகான ஸ்க்ரீன் பிளே இருந்துச்சு, அழகான லவ் ஸ்டோரி இருந்துச்சு, ஒரு சூப்பரான வில்லன் கேரக்டர் இருந்துச்சு, ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் இருந்துச்சு, எல்லாமே ஓகே தான். ஆனால் 180 க்ரோர்ஸ் எங்கே இருக்குது? அவ்வளோ பெரிய பட்ஜெட்டுக்கு ஒர்த்தான ஒரு படமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா காந்தாராவே கிட்டத்தட்ட 125 கோடியிலேயே முடிச்சிட்டான். அந்த படத்தில் புலியெல்லாம் காட்டுறாங்க, தேவாங்கு விலங்கு காட்டுறாங்க, ஏகப்பட்ட விஎஃப்எக்ஸ் ஒர்க்லாம் இருக்குது. அப்பேற்பட்ட படத்தையே வந்துட்டு 125 கோடியில் எடுத்து முடிச்சிட்டாங்க. ஆனால் இந்த மதராசி திரைப்படத்தில் அப்படி என்ன இருக்குது? ஒரு நல்ல படம் தான். ஆனால் இந்த படத்தையெல்லாம் அசால்ட்டாக ஒரு 50 கோடி 40 கோடியிலே எடுத்து முடிச்சிடலாம். அவ்வளோதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தினுடைய பட்ஜெட் ஆகிருக்கும். 180 கோடி ரூபாய் செலவு பண்ணி இந்த படத்தை எடுக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கேயுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் ஹவுஸ் தான் தோற்று போயிருக்காங்க. ஸ்ரீலக்ஷ்மி மூவிஸ் அப்படிங்கிறவங்க தான் இந்த திரைப்படத்தினுடைய ப்ரொடக்ஷன் ஹவுஸ். ஸோ அவங்க என்ன நினச்சிருப்பாங்க அப்படின்னா, நம்ம சிவகார்த்திகேயன் அவர்களுடைய முந்தைய திரைப்படமான அமரன், அந்த படம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 300 கோடி ரூபாய்க்கு மேலே வசூல் பண்ணி ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஆச்சு. ஸோ அந்த படம் மாதிரியே மதராசி திரைப்படமே 300 கோடி ரூபாய்க்கு மேலே வசூலாயிரும் நினச்சிருப்பாங்க போல, அப்படிதான் எனக்கு தோணுது. ஆனால் அமரன் திரைப்படத்தினுடைய வெற்றிக்கு சிவகார்த்திகேயன் அவர்கள் மட்டுமே காரணம் கிடையாது. முகுந்த் வரதராஜன் அப்படிங்கிற ஒருத்தருடைய பயணத்தை அந்த படம் காட்டுச்சு. அதுவும் இல்லாமல் தமிழ் மக்களுக்கு அவர் மேலே இருக்கக்கூடிய கனெக்ட்டுமே அதிகம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த படம் மிகப்பெரிய வெற்றியை அடைஞ்சுது. ஆனால் மதராசி அப்படிங்கிறது ஒரு கற்பனை கதை, அதில் யாருடைய வரலாறுமே கிடையாது. அப்படி இருக்கிறப்போ இந்த ஒரு திரைப்படம் நம்ம சிவகார்த்திகேயன் அவர்களுடைய மார்க்கெட்டுக்கு ஏற்ற மாதிரி ப்ரொடக்ஷன் பண்ணியிருக்கணும். அமரனை மட்டும் விட்டுருங்க, நம்ம சிவகார்த்திகேயன் அவர்களுடைய மார்க்கெட்டை எடுத்து பார்த்தீங்கன்னா டாக்டர் அண்ட் டான் இந்த ரெண்டு திரைப்படங்கள் மட்டும்தான் 100 க்ரோஸ் போயிருக்கு இது வரைக்குமே. அப்படி இருக்கிறப்போ மதராசி திரைப்படமே 100 க்ரோஸ் போயிருக்கு. ஸோ இது ஒரு பெரிய விஷயம் தான். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பர் கலெக்ஷன் தான். 100 க்ரோஸ் சிவகார்த்திகேயன் படம் பண்ணுறது ஒரு நல்ல கலெக்ஷன். எனக்கு தெரிஞ்சு நம்ம vijay அவர்களுடைய பீஸ்ட் திரைப்படம் வந்துட்டு 180 க்ரோஸ் பட்ஜெட்னு நினைக்கிறேன். பீஸ்ட் திரைப்படம் நடிக்கிறப்ப நம்ம vijay அவர்களுக்கு எவ்வளோ பெரிய மார்க்கெட் தமிழ்நாட்டில் இருந்துச்சோ அதுக்கு ஈக்குவலான மார்க்கெட் நம்ம சிவகார்த்திகேயனுக்கு இப்போ இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. அப்படி இருக்கிறப்போ பீஸ்ட் படத்தினுடைய பட்ஜெட் அந்த அளவுக்கான பட்ஜெட்டை மதராசியில் போட்டது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய முட்டாள்தனமாக தான் நான் பார்க்குறேன். இப்போ இந்த இடத்துல தான் நம்ம தெலுங்கன்ஸை பாராட்ட வேண்டியது இருக்குது. என்ன அப்படின்னா, தெலுங்குல தேஜா சாஜா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆக்டர் இருக்கார். அவர் வந்துட்டு ஹனுமான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திரைப்படம் நடிச்சு அந்த படம் வந்துட்டு 300 கோடி ரூபாய் வந்துட்டு போயிருச்சு, பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் பண்ணிச்சு. அதுக்காகலாம் அவருடைய அடுத்த திரைப்படமான மிராய் படத்தை 200 கோடி ரூபாய் பட்ஜெட்லலாம் அவங்க எடுக்கல. மிராய் திரைப்படத்தை வெறும் 40 கோடி ரூபாய் பட்ஜெட்டில் எடுத்து அந்த படத்தினுடைய கலெக்ஷன் 150 crores, ஒரு நல்ல ப்ராஃபிட்டுமே அவங்க பார்த்தாங்க. இப்போ ஒரு படம் ரிலீஸ் ஆகி 300 கோடி ரூபாய்க்கு மேலே போயிருச்சுன்னா அடுத்த படமும் அதே அளவுக்கு வசூலாகும்னு நினைக்காம அவங்க எப்படி ப்ராப்பராக கரெக்டான பட்ஜெட்டில் எடுத்தாங்களோ அதே மாதிரி தான் நம்ம சிவகார்த்திகேயன் அவர்களுடைய ப்ரொடியூசர்ஸுமே யோசிச்சிருக்கணும். ஆனால் போன படம் அமரன் ஓடிருச்சுன்னா இந்த படம் அதுக்கு மேலே ஓடும் அப்படின்னு நினைக்கிறதே ஒரு முட்டாள்தனமான விஷயம் தான். அப்படி தான் வந்துட்டு மதராசிங்கிற படத்தையுமே ஒரு நல்ல படமாக எடுத்திருந்துமே பட்ஜெட் அதிகமாக போய் அந்த படத்தையுமே ஒரு லாஸ் படமாக மாற்றி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக நம்ம தனுஷ் அவர்களுடைய நடிப்பில் வெளிவந்த இட்லி கடை அப்படிங்கிற இந்த ஒரு திரைப்படம் தான். இந்த திரைப்படத்தினுடைய பட்ஜெட் வந்துட்டு 80 கோடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக இது ஒரு நல்ல படம், நல்ல ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாம் கவர் பண்ணுற மாதிரியான ஒரு படம் தான். தமிழ்நாட்டில் நல்லாவே போயிருக்க வேண்டியது. ஆனால் காந்தாராவை கரெக்டாக ரிலீஸ் பண்ணி இந்த படம் கொஞ்சம் டவுன் ஆயிருச்சு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ரிலீஸ் டேட்டை மாற்றி அமைச்சிருந்தாங்கன்னா மேபி இந்த படம் ஒரு 100 க்ரோர்ஸில் வந்திருக்குமோ என்னமோ தெரியல. ஆனால் இப்போ இந்த படத்தினுடைய கலெக்ஷனுமே வெறும் 80 கோடி தான். 80 கோடி ரூபாய் பட்ஜெட்டு, 80 கோடி ரூபாய் கலெக்ஷன் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்டஸில் தான் இருக்குது இந்த படம். ஆனால் இந்த ஒரு படத்துக்கு 80 கோடி ரூபாங்கிறது ரொம்ப ரொம்ப ஓவருங்க. இந்த படத்தில் ஒரே ஒரு இட்லி கடை தான் இருக்கும், ஒரு கிராமம், இவ்வளோ தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தில் காட்டியிருப்பாங்க. ஸோ ஒரு பெருசாக ஃபைட் சீக்வன்ஸ் இருக்குது, இல்லை பிரம்மாண்டமான காட்சிகள் இருக்குது, கிராண்டான விஷுவல்ஸ் இருக்குது, விஎஃப்எக்ஸ் ஒர்க் இருக்குது அப்படின்லாம் சொல்லிடவே முடியாது. இந்த படத்துக்கு எதுக்கு 80 கோடி ரூபாய் அப்படின்னு எனக்கு சுத்தமாகவே புரியல. இதுக்கு முன்னாடி வந்த கேப்டன் மில்லருங்கிற திரைப்படமாக இருக்கட்டும், அல்லது ராயன் அப்படிங்கிற திரைப்படமாக இருக்கட்டும், அதிலெல்லாம் பயங்கரமாக செட்டு போட்டாங்க. அந்த கிராமத்தையே வந்து பார்த்தீங்கன்னா செட்டெல்லாம் போட்டு ஒரு மாதிரி நிறைய செலவு பண்ணி எடுத்தாங்க. அதுக்கெல்லாம் இந்த அளவுக்கு பட்ஜெட் வந்துருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. இட்லி கடை அப்படிங்கிறது ரியல் கிராமத்தில் எடுத்த ஒரு படம் தான். பெருசாக எந்த ஒரு செலவுமே இல்லாத ஒரு திரைப்படம் தான். ஒரே ஒரு குட்டியான இட்லி கடையை மட்டும்தான் படம் ஃபுல்லாக காட்டியிருப்பாங்க. மற்றபடி அந்த ஆக்டர்ஸுடைய ஆக்டிங் தான், வேறு எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய செலவு பண்ணி காட்ட வேண்டிய விஷயம்லாம் இந்த படத்தில் ஒன்றுமே இல்லை. எனக்கு தெரிஞ்ச இந்த ஒரு திரைப்படம் மிஞ்சி மிஞ்சி போனால் 30 கோடி அவ்வளோதான், அதுக்கு மேலே போக வேண்டிய அவசியமே இல்லை. ஸோ ஒரு 30 க்ரோர்ஸில் எடுத்திருந்தாங்க அப்படின்னா இந்த படத்தினுடைய box office collection 80 crores. So ஒரு நல்ல கலெக்ஷன் அப்படின்னே சொல்லியிருக்கலாம். ஆனால் படத்தை கொண்டு போய் 80 கோடியில் எடுத்து இந்த படம் 100 க்ரோர்ஸே பண்ணாலும் பெரிய ஒரு ப்ராஃபிட் வந்திருக்காது. அந்த மாதிரி பண்ணி வச்சிருக்காரு நம்ம தனுஷ் அவர்கள். ஸோ இந்த ஒரு 4 திரைப்படங்கள் தான் தேவையில்லாமல் அதிகமாக பட்ஜெட்டை போட்டு படத்தை லாஸ் ஆக்கி விட்ட திரைப்படங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்க்குறேன் இந்த 2025. ஸோ அடுத்து இன்னொரு படமுமே இந்த லிஸ்ட்டில் சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது என்ன அப்படின்னா நம்ம பிரதீப் ரங்கநாதன் அவர்களுடைய LIK அப்படிங்கிற இந்த ஒரு திரைப்படம் தான். இந்த படத்துடைய பட்ஜெட் வந்துட்டு கிட்டத்தட்ட 60லிருந்து 90 கோடிக்குள்ள அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த திரைப்படம் அட்லீஸ்ட் ஒரு 120 கோடியாவது வசூல் பண்ணணும். அப்போ தான் வந்துட்டு ஒரு ப்ராஃபிட் அப்படின்னு சொல்லிட முடியும். ஸோ நம்ம Pradeep Ranganathan 100 crore box office இருக்கக்கூடிய ஒரு ஆக்டர் தான். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்த 3 படங்களுமே அவருக்கு 100 crores கொடுத்துச்சு. ஆனால் ஒருவேளை 100 crores பண்ணாலுமே இந்த படத்துக்கு ஒரு ப்ராப்பரான ப்ராஃபிட் கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஒரு 200 crores பண்ணால் தான் ஒரு பெரிய ப்ராஃபிட்டே பார்க்க முடியும். ஸோ இதுவுமே வந்துட்டு ஒரு நல்ல படமாக இருந்துமே கரெக்டான ப்ராஃபிட்டை அடைய முடியாத ஒரு படமாக போயிடுமோங்கிற ஒரு பயம் எனக்கு இருக்குது. பட் இந்த படம் ரிலீஸ் ஆகட்டும், அது எப்படி வருதுங்கிறத பார்த்து எவ்வளோ கலெக்ட் ஆகுதுங்கிறத பார்த்து தான் நம்மளால் முடிவு சொல்ல முடியும். அதுவும் இல்லாமல் இந்த படத்தினுடைய டேரக்டர் யார், நம்ம விக்னேஷ் சிவன் அவர்கள். அவர் சும்மாவே பட்ஜெட்டை வந்துட்டு எகிற விடுவார். நம்ம நானும் ரவுடி தான் திரைப்படத்துலலாம் பார்த்துருப்போம். அந்த படம் 6 கோடி ரூபாய் பட்ஜெட்டில் ஆரம்பித்து படம் எடுத்து முடிக்கிறப்ப அந்த படத்தினுடைய பட்ஜெட் 16 கோடி ரூபாயாக மாறி இருந்துச்சு. ஸோ அதனால் அந்த படம் நல்லா ஓடி இருந்துமே அந்த படத்துக்கு கரெக்டான ப்ராஃபிட்டை பார்க்க முடியல அந்த படத்தினுடைய ப்ரொடியூசரால். சரி, ஓகே நண்பர்களே, இதே மாதிரி வேறு எந்தெந்த திரைப்படங்கள்லாம் ஒரு நல்ல படமாக வந்திருக்கு, ஆனால் தேவையில்லாமல் அதிகமாக பட்ஜெட்டை போட்டு அந்த படத்தை லாஸ் ஆக்கி விட்டுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தோணுதா? அந்த படங்களை எல்லாம் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.